அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Cuddalore kitchen. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃப்ரெண்டு எங்கெல்லாம் வந்து தக்காளி பச்சடி எப்படி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னு போட்டு கேட்டாங்க. இப்போ அவங்களுக்காக தான், தெரியாதவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து முஸ்லீம்ஸ்க்கு எல்லாமே நல்லா தெரியும். இப்போ நான் தக்காளி வந்து அழகாக கட் பண்ணி போட்டாச்சு. தக்காளி பச்சடிக்கு என்னென்ன போடணுன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நெய் அண்டு சுகர். இதை ஒன்று ஒன்றா நம்ம போட்டுக்கலாம். நெய், இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு சுகர். இது நல்லா வெந்து சூப்பராக வரும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இது நல்லா அழகாக கொஞ்ச நேரம் கொதித்து சூப்பராக வந்துடும். ஆஹா, கம கம மணத்தோடு கலர்ஃபுல்லாக சூப்பராக நம்ம தக்காளி பச்சடி ரெடி ஆகிட்டுருக்கு. அதை பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஒரு பேரண்ட் வந்து கேட்டாங்க, எனக்கு கடற்பாசி கடற்பாசின்னு சொல்கிறீங்களா, அது எப்படி இருக்கும், எனக்கு அதை வந்து செஞ்சு காட்டுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவானி அம்மா, உங்களுக்காக வந்து நான் கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன். ஓ, நல்லா அட்டகாசமாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். அப்படியே தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது. ரொம்ப சூப்பரான அழகான கலர்ஃபுல்லான தக்காளி பச்சடி ரெடி. இப்போ நம்ம வீட்டு தக்காளி பச்சடி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் ஃப்ரெண்ட் உங்கள் வீட்டில் இதேமாரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா வெறும் வாயிலே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.